வணக்கம். தென் தமிழ்நாட்டிலே சிவகங்கை மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்திலே அரசு விழாவிலே அரசு விழா என்கிற அந்த மரபை கடந்து வரம்பு மீறி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர், எட்டு கோடி தமிழருடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஐயா எடப்பாடியார் அவர்களை வசைபாடி இருக்கிறார்கள். வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறி கொட்டி இருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த அரசின் சாதனைகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று அவர் உளறி இருப்பதை பார்க்கிற போது இந்த நாட்டிலே நடைபெறுகிற சம்பவங்கள் முதலமைச்சருக்கு தெரிகிறதா தெரியவில்லையா, அல்லது தெரிந்தும் தெரியாதது போல் பேசுகிறாரா? இந்த நாட்டிலே மக்கள் படுகிற வேதனை அதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் தினந்தோறும் தினந்தோறும் செத்து செத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு புறத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது, சீரழிந்து கொண்டிருக்கிறது, கேள்விக்குறியாயிருக்கிறது. இன்னொரு புறத்திலே சுனாமி போல் போதைப் பொருள் நடமாட்டம் குக்கிராமங்கள் வரை சுழற்றி இன்றைக்கு வாரி சுருட்டி கொண்டிருக்கிறது. காட்டு தீயாக இன்றைக்கு போதைப்பொருள் நடமாட்டம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர் சம்பவங்களாக உலகத்திலேயே பெண் இனத்தை தெய்வமாக வணங்குகிற ஒரு இனம் உண்டென்று சொன்னால், குழந்தை முதல் பெரியவர் வரை பெண்களை தாயாக தெய்வமாக வணங்குகிற ஒரு இனம் எது என்று சொன்னால் அது தமிழ் இனம். அந்த தமிழ் இனமே இன்றைக்கு தலைகுனிந்து தரணியிலே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இந்த பாலியல் வன்கொடுமை நிகழ்வு சம்பவம் தினந்தோறும் தினந்தோறும் அரங்கேற்றம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. அந்த அரங்கேற்றத்திற்கு அணை போட்டு தடுப்பதற்கு இந்த அரசுக்கு துப்பில்லை, வக்கில்லை, திராணி இல்லை, தகுதி இல்லை. ஆனால் வாய் சவுடாலிலே வாய் சொல் வீரர்களாக இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் அம்மாவுடைய புனித அரசிலே பல புரட்சிகரமான திட்டங்களை இன்றைக்கும் வரலாற்றிலே பொன் எழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய திட்டங்கள், குடிமராமத்து திட்டம் என்பது நீர் மேலாண்மையிலே ஒரு புரட்சி. ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதிலே இடஒதுக்கீடு வழங்குகிற அந்த சட்டம் என்பது இடஒதுக்கீடிலே சமூக நீதியிலே ஒரு புரட்சி.
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆறு புதிய மாவட்டங்களை உருவாக்கி ஒரு புரட்சியை செய்தார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பெற்றுத்தந்து புரட்சியை நிகழ்த்தி காட்டினார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இருக்கிற போது சுனாமி போல் அந்த கொரோனா தொற்று தாக்குகிற போது இந்தியாவிலே முதன் முதலாக தடுப்பூசியை இலவசமாக வழங்குவேன் என்று சொன்னார். முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களுக்கும் அன்றைக்கு நேரிலே சென்று விவசாயிகளை, பொதுமக்களை, மாணவர்களை, தொழில் அதிபர்களை, தொழில் முதலீட்டாளர்களை, தொழிலாளர் தோழர்களை எல்லாம் சந்தித்து, அரசு ஊழியர்களை சந்தித்து, நான் இருக்கிறேன், எந்த அச்சம் கொள்ள தேவையில்லை என்று ஆறுதலை நேரடியாக மக்களை சந்தித்து உயிரை துச்சமென நினைத்து பணயம் வைத்து காப்பாற்றிய மக்கள் நேசமிக்க தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பது ஸ்டாலினுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வரலாறு, இந்த தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறு என்றைக்கும் இந்த தமிழக மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கும். ஆகவே இன்றைக்கு வசைபாடி இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த அன்னை தமிழகத்தை தரணியிலே தலைநிமிர்ந்து நிற்பதற்காக தன்னை அர்ப்பணித்து பல்வேறு செயல் திட்டங்களை வடிவமைத்து செயல்படுத்தி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தார்கள். அதனால் தமிழகத்திலே பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை நம்மால் காண முடிந்தது. சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருந்தார்கள். எத்தனை போராட்டங்கள் நடந்தாலும் அதற்கு அனுமதி கொடுத்து அதை கட்டுப்படுத்தி கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார்கள். ஆனால் உங்களுடைய அரசிலே இன்றைக்கு நீங்கள் சொல்லுகிறீர்கள், எதிர்க்கட்சி தலைவர் திமுக அரசின் சாதனையை பார்த்து வேதனைப்படுகிறார் என்று, பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று. உண்மையிலே இந்த அரசினுடைய வேதனைகளை பொறுத்து கொள்ள முடியாமல் மக்கள் செத்து மடிகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு உண்மையான நிலவரமாக இருக்கிறது. பேய் அரசாண்டால் பிணந்தென்னும் சாஸ்திரங்கள் என்று அந்த நிலைதான் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிறது. ஒரு கையாலாகாத முதலமைச்சராக, நிர்வாக திறனற்ற முதலமைச்சராக, நிர்வாகத்திலே முப்பத்தி மூன்று துறைகள் என்று சொல்கிறார்கள். இன்னும் பல்வேறு துறைகள், ஐம்பத்தி மூன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் இன்றைக்கு மாற்றி மாற்றி பேசுவது யார்? சட்டமன்றத்திலே பேசுகிற போது முதலமைச்சர் சொல்கிறார், நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளிலே ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளிலே தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்கிறார். மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டி வினாக்களை தொடுக்கிற போது கல்வி கடன் ரத்து என்ன ஆயிட்டது? நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவது என்ன ஆயிட்டது? ஆண்டுக்கு பத்து லட்சம் வேலைவாய்ப்பு என்று ஐம்பது லட்சம் வேலைவாய்ப்பு என்னானது? இப்படி பல்வேறு நீட் தேர்வு ரத்து என்னானது என்று சுட்டி காட்டுகிற போது இன்றைக்கு முதலமைச்சர் அந்த கேள்விக்கணையில எதிர்கொள்ள முடியாமல் தொண்ணூறு சதவீதம் என்பதை பின்வாங்கி இன்றைக்கு முன்னூத்தி எண்பத்தோரு வாக்குறுதிகள் என்று அவர் செய்திகளை வெளியிட்டு பேசியிருக்கிறார்கள். அப்படியானால் எது உண்மை? ஏற்கனவே சட்டமன்றத்திலே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் கேட்கிற போது தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னீர்களே சட்டமன்றத்தில் எழுப்புகிற கேள்விகளுக்கு. இப்போது மக்கள் மன்றத்தில் முன்னூத்தி எண்பத்தோரு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறோம் என்று சொல்லுகிறீர்களே. இனி அடுத்த கேள்விகள் கேட்டால் எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு கேட்டால் இன்னும் எத்தனை உண்மைகளை நீங்கள் மறைத்திருக்கிறீர்கள்? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் என்ன கேட்டார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே மாநில உற்பத்தி மதிப்பில் இருபத்தஞ்சு சதவீதத்துக்குள்ளே கடன் வாங்கப்பட்டது. இப்போது மாநில உற்பத்தி மதிப்பிலே இருபத்தி ஏழு சதவீதம் கடன் வாங்கியிருக்கிறீர்கள். ஆனால் மூலதன செலவு கூடவில்லை என்று ஒரு யதார்த்தத்தை, உண்மை நிலையை மக்களுக்கு சொல்லுகிற அந்த தார்மீக பொறுப்பை, கடமையை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த கேள்வியை முன்வைத்தார்கள் சட்டசபையிலே. ஆனால் அதற்கு நீங்கள் நேரடியாக பதில் சொல்லாமல் இப்படி மூக்கை தொடுவதை விட்டுவிட்டு தலையை சுற்றி மூக்கை தொடுவதை போல அதை பார்த்தீர்களா, இதை பார்த்தீர்களா, அங்கே பார்த்தீர்களா, இங்கே பார்த்தீர்களா என்று கேட்கிறீர்கள். ஏன் அவரை நீங்கள் கண்டிக்கவில்லை, இவரை ஏன் கண்டிக்கவில்லை, அவரை ஏன் கண்டிக்கவில்லை? தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்திலே இருப்பது நீங்கள். தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், முதலமைச்சராக இருக்கிற நீங்கள் உங்கள் கையாலாகாத தனத்தை, உங்கள் நிர்வாக சீர்கேட்டை, உங்களுடைய கும்பகர்ண தூக்கத்தை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே நெஞ்சுரத்தோடு தோலுடைத்து காட்டுகிறார்கள். ஆகவே நீங்க அதை செய்தீர்களா, இதை செய்தீர்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின்சார விசிறி கொடுத்தார்கள். அதை நீங்கள் வேண்டுமானால் மறந்திருக்கலாம். கறவை மாடுகள் கொடுத்தார்கள், ஆடுகள் கொடுத்தார்கள், மடிக்கணினி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்களுக்கு கொடுத்தார்கள், தாலிக்கு தங்கம் கொடுத்தார்கள், பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக. அம்மாவுடைய கனவு திட்டமான இருசக்கர வாகன திட்டத்தை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற ஒரு பாரத பிரதமரை அழைத்து வந்து அந்த திட்டத்தை துவங்கி வைத்தார்கள். ஆகவே நீங்கள் இன்றைக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிற நிலையிலே இல்லை. ஏனென்று சொன்னால் உங்களுடைய உங்களுடைய அக்கறையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மீது இல்லை. அதுதான் உண்மை.
உங்களுடைய அக்கறை யார் மீது இருக்கிறது? எப்படியாவது இந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தன் பெற்ற பிள்ளையும் பேரனையும் பட்டாபிஷேகம் இளவரசர்களுக்கு சூட்டிவிட வேண்டும் என்பதுதான் உங்களுடைய அக்கறை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய தொலைநோக்கு திட்டமாக இருக்கிறதே தவிர இந்த தாய் தமிழ்நாட்டிலே ஜனநாயகம் மலர்வதற்கு உழைப்பவரே உயர்ந்தவர் என்கிற அந்த ஜனநாயக மாண்பை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா? மாண்புமிகு முதலமைச்சராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருக்கிற போது ஒரு சாமானிய முதலமைச்சராக சரித்திரம் படைத்ததை இன்றைக்கும் இந்த இந்திய திருநாடே தமிழ்நாடே இன்றைக்கு உச்சரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு எளிய அணுகுமுறை, ஒரு கருணை உள்ளம், மன உறுதியோடு முடிவு எடுத்து அதை செயல்படுத்துகிறார். இன்றைக்கு மத்திய அரசின் திட்டங்களுக்கு உங்களால் நிதி பெற முடியாத கையாலாகாத தரத்தை பிறர் மேல் நீங்கள் தூக்கி போடுவது, பழி சுமத்துவது எந்த வகையிலே நியாயம்? புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருக்கிற போது, அம்மா அவர்கள் இருக்கிற போது அனைத்து திட்டங்களுக்கும் மத்திய அரசிலிருந்து நிதி பெறுவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுத்தார். ஆனால் நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய கையாளத்தனம் வெள்ள நிவாரணத்துக்கு பணம் பெற முடியவில்லை, மத்திய அரசிடமிருந்து மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பணம் பெற முடியவில்லை, தென் தமிழகத்தில் அறிவிக்கப்பட்ட ரயில்வே திட்டங்களுக்கு பணத்தை உங்களால் பெற முடியவில்லை, நிதியை பெற முடியவில்லை, கல்விக்கு நிதியை உங்களால் பெற முடியவில்லை. இது உங்களுடைய கையாளாகாதத்தனம். இதை நீங்கள் எதிர்கட்சி மேலே இன்றைக்கு அவாண்டமாக பழி சுமத்துவதை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களால் நிதியை பெற்று தர முடியவில்லை என்றுள்ள ஆட்சியை விட்டு விலகி விடுங்கள். புரட்சித் தமிழர் எடப்பாடி முதலமைச்சராக வந்து எப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக மத்திய அரசின் பங்களிப்பை அவர் பெற்றுத் தருகிறார், அதை எப்படி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார், திட்டங்களை எப்படி செயல்படுத்துகிறார் என்பதை வேண்டுமானால் புரட்சி தமிழர் எடப்பாடி இடத்திலே பாடம் கற்றுக் கொள்வதற்கு நீங்கள் தயாரா என்பதை ஒரு சாமானிய எளிய தொண்டனாக இன்னைக்கு தென் தமிழகத்தில் நீங்கள் வந்துவிட்டு இங்கே பற்றி எரிந்து கொண்டிருக்கிற தான் டங்ஸ்டன் சுரங்க பிரச்சனை, பிறந்து வளர்ந்த தன் சொந்த மண்ணிலே அகதிகளாக போய்விடுமோ என்ற அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மேலூர் விவசாயிகளை சந்திப்பதற்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை, உங்களுக்கு அதற்கான அக்கறை இல்லை. ஆனால் எதிர்கட்சி தலைவரே அரசு விழாவிலே வசைபாடுவதற்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கேட்ட கேள்வி தேச விரோத குற்றம் அல்ல, இந்த மக்களின் நலன் சார்ந்து இருக்கிற கேள்வி, இந்த மக்களுடைய இந்த மண்ணின் மக்களுடைய வளர்ச்சி சார்ந்து இருக்கிற கேள்வி, இந்த மக்களுடைய பாதுகாப்புக்கான கேள்வி, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கான இந்த வளர்ச்சி திட்டங்களுக்கான முன்னேற்றம் இன்றைக்கு எடுத்துக்காட்டி இருப்பதை நாங்கள் என்னவென்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் சொல்வது? ஆகவே சிவகங்கையிலிருந்து பதினைந்து நிமிடத்திலே செல்லக்கூடிய அந்த மேலூரிலே சென்று அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறுவதற்கு கூட உங்களுக்கு யோக்கியதை இல்லை, வக்கு இல்லை. இன்னைக்கு மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்திலே உங்களுடைய இரட்டை வேடத்தை டங்ஸ்டன் பிரச்சனையில உங்களுடைய இரட்டை வேடத்தை தோலுரித்து காட்டி தொங்க விட்டார்களே.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திலே சட்டசபை நடுநடுங்க கேள்வி கேட்டாரே. மேதகு ஆளுநர் உரையிலே மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் நீட் தேர்விலே தொடங்கி நீர் மேலாண்மை வரை கேள்வி கேட்டாரே, உங்களால் பதில் சொல்ல முடிந்ததா? உங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், தில்லு இருந்தால், தைரியம் இருந்தால், வீரம் இருந்தால் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த மக்களுடைய பாதுகாப்பிற்காக, மக்களின் நலனுக்காக மூன்று மணி நேரம் அவர் சட்டமன்றத்திலே உரையாற்றினதை உங்களால் ஒளிபரப்ப முடிந்ததா? மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதிலே என்ன அச்சம் உங்களுக்கு? என்ன பயம்? என்ன கோழைத்தனம்? ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மக்கள் நலனுக்காக அவர் எடுத்து வைக்கிற வாதங்கள் மக்கள் மதனிலே இன்றைக்கு அவருடைய செல்வாக்கை வளர்த்து கொண்டே செல்கிறது என்கிற பொறாமை தீயின் உச்சத்திலே இன்றைக்கு நீங்கள் உளறி கொட்டியிருப்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆகவே நிதி மேலாண்மையிலே கேள்வி கேட்டிருக்கிறார், நீர் மேலாண்மையிலே கேள்வி கேட்டிருக்கிறார். அவர் முதலமைச்சராக இருந்த அனுபவத்தின் அடிப்படையிலே, மக்கள் மீது இருக்கிற அக்கறையின் அடிப்படையிலே கேள்வி கேட்கிறார். சட்டம் ஒழுங்கை அவர் கையாண்ட விதத்தை இந்திய நாடு பாராட்டியதே அந்த அடிப்படையிலே, அந்த அனுபவத்திலே சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சந்தி சிரிப்பதை இன்றைக்கு தோலுரித்து காட்டியிருக்கிறார். இதுல என்ன தவறு இருக்கிறது? என்ன தவறை கண்டீர்கள்? ஒவ்வொரு அமாவாசையும் திண்ணையில உட்கார்ந்து கொண்டு தேதி கிழித்துக் கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் வசைபாடி இருக்கிறீர்கள். நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக அரசினுடைய ஆயுளுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களால், அரசு ஊழியர்களால், விவசாயிகளால், பாதிக்கப்பட்ட மாணவர்களால், பாதிக்கப்பட்ட விவசாயிகளால், பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர்களால், பாதிக்கப்பட்ட பொதுமக்களால், பாதிக்கப்பட்ட மகளிர்களால் உங்கள் அரசின் ஆயுள் காலம் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே அரசு விழா என்கிற மரபை கூட நீங்கள் குறைந்தபட்சம் கடைபிடிப்பதை இன்றைக்கு காற்றிலே பறக்க விட்டிருக்கிறீர்களே. எதிர்கட்சி தலைவரை வசைபாடி அவரை நீங்கள் முடக்கி விடலாம் என்று நினைக்கிறீர்கள். எதிர்கட்சி தலைவர் மீது பழி சுமத்தி அவர் மீது களங்கம் கற்பிக்கலாம் என்று நினைக்கிறீர்கள். எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு வசைபாடுவதன் மூலமாக உங்கள் செல்வாக்கை வளர்த்துக் கொள்ளலாம், உண்மையை மறைத்து விடலாம், சத்தியத்தை மறைத்து விடலாம், யதார்த்தத்தை மறைத்து விடலாம், மக்களை திசை திருப்பி விடலாம், மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் அது எப்படி நாம் சொல்வது? கிராமத்திலே சொல்வார்கள். ஆகவே இந்த நேரத்திலே உங்களிடத்திலே நாங்கள் சொல்வது, நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களை ஊக்கப்படுத்துவதற்காக, உற்சாகப்படுத்துவதற்காக, நம்பிக்கை ஊட்டுவதற்காக இருநூறு தொகுதியிலே வெற்றி பெறுவோம் என்று சொல்வதிலே, உங்கள் கட்சி கூட்டத்திலே பேசுவதிலே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, கவலை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தவறி ஒரு கையாலாகாத அரசாக, மக்கள் விரோத அரசாக, ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இன்றைக்கு உங்களுடைய அரசுடைய நிலை என்ன? மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம், ஒரு அமைதி புரட்சி தமிழகத்திலே இன்றைக்கு தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு சுதந்திர பிரகடனம் இந்த தமிழ்நாட்டிலே ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. மக்களாட்சி கேள்விக்குறியாயிருக்கிறது. மறைமுகமாக மன்னராட்சி கருணாநிதி குடும்பத்தின், ஸ்டாலின் குடும்பத்தின் வழியாக இன்றைக்கு மன்னராட்சி தமிழ்நாட்டிலே கோலோச்சி கொண்டிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டிலே கோலோச்சி கொண்டிருக்கிற ஸ்டாலின் குடும்ப ஆட்சியை, கருணாநிதி குடும்ப ஆட்சியை மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒரு மௌன புரட்சி தமிழகத்திலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மௌன புரட்சியை உங்கள் உளவுத்துறையால் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுடைய சர்வே அந்த நிறுவனத்தால் கண்டுபிடிக்க முடியாது. உங்கள் ஆணவத்தால், உங்கள் அகம்பாவத்தால், உங்கள் தலைகணத்தால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே மீண்டும் ஒரு சுதந்திர போர் இந்த தமிழகத்திலே. மன்னராட்சியா மக்களாட்சியா? மீண்டும் மக்களாட்சி மலர வேண்டும் என்று இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தீர்க்கமாக உறுதியாக முடிவெடுத்து விட்டார்கள். ஆகவே நீங்கள் என்ன குட்டிக்கரணம் பாய்ந்தாலும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா அவர்கள் மீது எத்தனை எத்தனை அவதூறுகளை நீங்கள் பரப்பினாலும், அநாகரிகங்களாக நீங்கள் வார்த்தைகளை கொட்டினாலும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்தான் இந்த தாய் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்க்கமாக முடிவெடுத்து எத்தனையோ நாட்கள் ஆகிவிட்டது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு சுட்டிக்காட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே அரசு விழாவிலே மரபு மீறி நீங்கள் கொட்டியிருக்கிற வார்த்தைகள்.